ஈவேராங்க அம்மா கர்ப்பப்பை எடுத்திருந்தா உங்க அண்ணனான seeman இன்னைக்கு தேவடியா பையங்கிற பேரோடு வாழ்ந்துட்டு இருப்பான். ஈவேராங்க அம்மா கர்ப்பப்பை எடுத்திருந்தா உங்க அண்ணனான seeman இன்னைக்கு தேவடியா பையங்கிற பேரோடு வாழ்ந்துட்டு இருப்பான்.
பெரியாருங்கிற ஒரு பெருமகன் வராட்டி சீமானினுடைய நிலைமை அதுவாகத்தான் இருந்திருக்கும். சீமானுடைய நிலைமை மட்டும் கிடையாது, நான் உட்பட எல்லாத்துக்குமே அப்படியான சூழல் உருவாயிருக்கும். நான் உட்பட எல்லாத்துக்குமே அப்படியான சூழல் உருவாயிருக்கும். நான் உட்பட எல்லாத்துக்குமே அப்படியான சூழல் உருவாயிருக்கும்.
நாம் தமிழர் கட்சியினருக்கு இறுதி எச்சரிக்கை. நான் சொல்ற எச்சரிக்கை, பாவம் ஒருத்தன் வந்து தற்கொலை பண்ண வச்சிடாதீங்க. நான் சொல்றேன், தற்கொலை பண்ண வச்சிடாதீங்க. ஏன்னா அடிச்ச அடியில மனுஷன் எந்த அளவுக்கு போயிட்டான் அவன். யாருங்க இந்த அதர்ம மனோஜுங்க, யூடியூபர். அதாவது பெரியார் விஷயங்கள், தலைவர் பெரியாரை பத்தி நீங்க எப்படி பேசலாம், நாங்க சும்மா இருப்போமா அப்படின்னு ஒரு கூட்டம் போட்டு அண்ணன் சீமான் அவர்களை திட்டுவதாக நினைத்து ஒட்டுமொத்த தமிழர்களுமே கேவலப்படுத்திய, இழிவாக பேசிய இந்த அதர்ம மனோஜ் இப்ப சமீபத்தில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கான். அதுல தன்னைத்தானே ஒரு தேமகன் என்று சொல்றாங்க. அவன் சொல்றபடி பார்த்தா, நான் வந்து நானா சொல்ல, அவன் சொல்றபடி பார்த்தா பெரியார் மட்டும் இல்லைன்னா நானே ஒரு தேமகனா தான் இருந்திருப்பேங்கிறத நான் சொல்லப்பா, அவன் தான் சொல்றான். இன்னும் சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கான். ரெண்டு நாளா போட்டு மிரட்டி எடுத்திருக்கீங்க பச்சை பிள்ளைய. ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் மனசாட்சி இருக்காது அவங்களுக்குலாம்? வாருங்கள், இதை பத்தி கொஞ்சம் விரிவாக பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இது குறித்து ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனல்ல. இதுக்கு முன்பாக போய் பார்த்துட்டு வந்துருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். இல்லாட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய சம்பவத்தை பத்தி பேசுவோம். அதாவது இவன் வந்து அண்ணன் seeman அவர்கள் எதுக்கு இழிவா பேசுறான் அப்படின்னா, அண்ணன் seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக திருச்சியில ஒரு கருத்தரங்கம் நடத்துறாங்க. அந்த கருத்தரங்கத்துல நாம் தமிழ் கட்சியுடைய பேச்சாளர்கள்லாம் ஈவே ராமசாமி தமிழர்களுக்கு என்ன செய்தார், ஈவே ராமசாமியுடைய உண்மை முகம் என்னங்கிறத வந்து அம்பலப்படுத்தி ஒரு கருத்தரங்கம் நடக்குது. ஆஹ் சமத்துவ பாட்டன் பாரதியும் சாதி வெறி ஈவேராவும் அப்படிங்கிற தலைப்புல. அப்ப அதை பார்த்துதான் இவன் வந்து நம்ம தலைவரை பத்தி பெரியாரை பத்தி எப்படி இழிவா seeman பேசுறான் அப்படின்னு இவன் ஒரு கருத்தரங்கம் நடத்துறான். ஆனால் seeman அவர்களை இழிவுபடுத்தி பாலியல் குற்றவாளி சீமான்ங்கிற பேர்ல நீதிமன்றமே சொல்லியிருக்கு, இது போல seeman அவர்களை வந்து யாரும் பேசக்கூடாது இனிமே அப்படின்னு. ஆனா அதையும் மீறி இந்த மாதிரி ஒருமையில தனிப்பட்ட முறையில பேசுறான். அதுல அண்ணன் seeman அவர்களை பற்றியும், அண்ணன் seeman அவர்களுடைய தாயார் பற்றியும், அண்ணன் சீமானுடைய மனைவி பற்றியும் மிகவும் தரம் தாழ்ந்து தேமகன் என்று வார்த்தையை பதிவு பண்றான். உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட மோசமான, எவ்வளவு அயோக்கியத்தனமான, எவ்வளவு கேடுகட்ட அந்த வார்த்தை அப்படின்னு. அதுல என்ன சொல்றான் அவன், அண்ணன் seeman அவர்களை மட்டும் பேர் தான் குறிப்பிடுறான். அவன் சொல்றதுக்கான அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழர்களுமே அப்படிதாங்கிற மாதிரி தான் அதுக்கு அர்த்தம். ஏன்னா பெரியார் மட்டும் வரலன்னா இங்க சீமானை போன்ற அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்க அம்மா போன்ற சீமானுடைய மனைவி போன்ற அத்தனை பேரும் அப்படி இருந்திருப்பீங்க அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தையை குறிப்பிடுறான். இப்ப தமிழர்கள் என்ன, இந்த கவலை வரக்கூடிய தமிழர்கள் சும்மா இருப்பாங்களா? கோவப்படுவாங்களா மாட்டாங்களா? எக்கச்சக்கமா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் அனுப்பியிருப்பாங்க அவன் பேசுன வீடியோவை, இதை பத்தி பேச வச்சுட்டேன் அப்படின்னு. அதனால நம்மளே ஒரு வீடியோ போட்டிருப்போம், வாடா நேரடியாக விவாதம் பண்ணுவோம் யாரா அப்படின்னு சொல்லி பேசியிருந்தேன். ரெண்டு வீடியோ ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன் வரைக்கும். அதில் முதல் வீடியோ அதை பத்தி பேசியிருந்தேன். அப்போ இப்படிதான் பிரச்சனை ஆகுது. அப்போ ரெண்டு நாட்களாக தொடர்ச்சியாக நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து இவர் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும், அதர்ம மனோஜ் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி புகார் கொடுக்குறாங்க காவல் நிலையத்தில், தமிழ்நாடு முழுவதும் பல இடங்கள்ல.
அப்போ நேற்று வந்து இவனை ஏதாவது மிரட்டுறதற்காக நாம் தமிழ் கட்சிக்காரங்களாம் ஃபோனை போட்டு இது பண்ணியிருப்பாங்க போல. அது கொஞ்சம் ஜெர்க்காகி தொண்டை போய் ஆடி போய் இந்த குளிரை விட இவங்க மிரட்டுறதா நமக்கு ரொம்ப நடுக்கமாக இருக்குது அப்படின்னு நடுங்கி போய் வீட்டில் உட்காந்துக்கிட்டு, சரி வேறு வழி இல்லை, நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டு நம்ம மன்னிப்பு கேட்டுருவோம், அது மீசையில் மண் ஊட்டாத மாதிரி மன்னிப்பு கேட்டுருவோம் அப்படின்ற மாதிரி. இப்போ சாவர்கர் வந்து மன்னிப்பு கடிதம் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி ஈவே ராமசாமி ஒரு கடிதம் இருக்காரு. என்ன கடிதம்னா, வெள்ளக்கார எஜமானே நீங்களே இந்த இந்தியாவை ஆட்சி செய்து கொள்ளுங்கள், விடுதலையே வேண்டாம், விடுதலை கொடுத்தீர்கள் என்றால் அந்த விடுதலைனாலே நாங்கள் கருப்பு தினமாக நாங்கள் அனுசரிப்போம் அப்படின்னு எப்படி கடிதம் வந்துடும் அப்படியோ, அதே மாதிரி இவன் ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுக்குறதுல ஒரு வீடியோ போட்டிருக்காங்க இப்போ சமீபத்தில் கொஞ்சம் முன்னாடி. அதுல சொல்றான் பாருங்க, இந்த மாதிரி நான் சீமானை மட்டும் நான் சொல்லலை, நான் தமிழர்களும் குறிப்பிட்டு சொல்ல, நான் என்னையும் தான் சேர்த்தான் சொல்றேன் நான் அப்படிங்கிறான். ஏன்னா நீயே ஒத்துக்கிறியா உனைய? நீ ஒத்துக்கோ, உனைய பத்தி நீ ஒத்துக்கலாம். பெரியார் மட்டும் வரலன்னா நான் ஒரு தேமகனா வந்திருப்பேன் அப்படின்னு நீ ஒத்துக்கடா நாயே. தமிழர்கள் எப்படி சொல்லுவ நீ? ஏன்னா அதுக்கு காரணம் சொல்றான், விளக்கம் சொல்றான் பாருங்க. இங்க வந்து பார்ப்பனர்கள் வந்து சாதி ரீதியாக பிரிச்சு வச்சிருந்தாங்க, பெரியார் தான் வந்து அதை வந்து கிழிச்சு நம்மளை அதை உடச்சு கொண்டு வந்தாப்புல. இப்ப சாதி இல்லாம ஆயிடுச்சா? நான் கேட்கக்கூடிய கேள்வி, சாதி இல்லாம ஆயிடுச்சா? சாதிய படிநிலைகள் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம ஆயிடுச்சா? ஆணவ படுகொலை நடக்காம இருக்கடா? இப்படி பதில் சொல்லு நீ. இப்ப நான் என்ன சொல்றேன், உனக்கு வேணா உங்க உங்க சமூகத்துல பிறந்த, உங்க ஜாதியில் பிறந்த ஈவ ராமசாமி நாயக்கர் உனக்கு வேணா அவர் வந்து தந்தை பெரியாரா இருக்கலாம். நீ வந்து தேமகன் என்று சொல்லாமல் இருப்பதற்கு காரணம் அவரா இருக்கலாம். தமிழர்களுக்கு அப்படி கிடையாது. தமிழர்களை ஒருபோதும் சாதி பார்த்ததில்லை. தமிழர்களுக்குள்ள சாதி மதத்தை உருவாக்கியதே, இந்த பிரிவினை உருவாக்கியதே யாருடைய படையெடுப்புக்கு பின்னாடி சொல்லு நீ. இன்றைக்கு மத சண்டை தமிழ்நாட்டில் கிடையாது, ஆனா சாதி ரீதியான சிக்கல் இருக்கு. யாருடைய ஆட்சி காலகட்டத்தில் வந்தது? நீ முதல்ல பேசுறது முதல்ல நீ எந்த ஆட்சி காலகட்டத்தில் வந்தது? இன்றைக்கு நீ குறிஞ்சாங்குளத்துல போய் அங்க ஆதி ஆதி பறையர் சமூகம், ஆதி தமிழ்குடி சமூகம், பறையர் சமூகத்தை ஒரு கோயிலு கூட கட்ட விடாம வச்சுக்கிறது எந்த சமூகம்? நீ பேசுறா நாயே, நீ பேசுறா, நீ பே அங்க போய் நீ பேசு. போய் சாதி ரீதியா பிரிஞ்சிருக்கீங்களே, தந்தை பெரியார் மட்டும் இல்லைன்னா அங்க பேசுறா. குறிஞ்சாங்குளத்துல போய் நீ பானை எடுத்துட்டு மயிர் வந்து அதுக்கப்புறம் நீ தமிழர்கள் பாடாடு, சரியா? பழனி கோயில்ல தமிழ் பண்டாரங்கள் மந்திரம் ஓதிட்டு இருந்தாங்க. அவங்கள தூக்கி வெளியே போட்டு பிராமணர்களை தூக்கி உள்ளே ஏத்துறது எந்த ஆட்சி காலகட்டத்தில்? நீ வரலாறு படிச்ச மாதிரி பேசுறா, பேச வந்து வா. சாதி ரீதியா செயல்படக்கூடியது இங்க யார் பேசும்போது? நீ கவுடாவா கவுடாவா பாரு அப்படின்னு அப்படின்னு இப்ப கேட்டது யாரு? ஈரோடு முதல் இடைத்தேர்தல் வந்துச்சு. ஈரோடு முதல் இடைத்தேர்தலின் போது தமிழ்நாட்டில் அங்கே தேர்தல் அந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இங்கே சென்னையில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. என்ன நிகழ்ச்சி? தெலுங்கு சமூக ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் அமைச்சர் K K S S R அவர்கள் பங்கு பெறுறாப்புல. பங்கு பெற்று சொல்றாரு, என்னைய முதலமைச்சர் தான் அனுப்பிச்சு வச்சாரு, ஈரோட்டில் வந்து தேர்தல் பணி நடந்து கொண்டு நடந்து கொண்டு இருந்தா கூட இந்த நிகழ்ச்சிக்கு போய் பங்கெடுத்துட்டு அந்த சமூகம் நமக்கு வேண்டிய சமூகம் என்று சொல்லிட்டு வாங்கன்னு சாதிய மாநாட்டுக்கு ஒரு அமைச்சர் அனுப்பிச்சா முதலமைச்சர் யாரு, எதுக்கு அனுப்பிச்சாரு? அவர்கிட்ட போய் பெரியார் மட்டும் இல்லைனான்னு பேசுறான் முதல்ல. இப்ப என்ன மாதிரி நான் தமிழர்கள்ட்ட பாடம் எடுக்கிற நீ? தமிழர்லாம் அப்படி இல்லப்பா. நீ சோழர் காலகட்டத்தில் சோழர் காலகட்டத்தில் சேரிங்கிறது இழிவான சொல் கிடையாது. இன்றைக்கு இழிவான சொல்லாக ப மாற்றப்பட்டுருச்சு. சோழர் காலகட்டத்தில் பார்ப்பன சேரிங்கிற பகுதி இருந்துச்சு. அமைதியே படுற வரலாற்றை படுற வரலாற்றை படி நீ. சோழர் காலகட்டத்தில் பெண்கள் அடிமையாக இருந்தா, இப்போ சொல்லுவாங்க பெண்கள் அடிமையாக இருந்தா பெரியார் மட்டும் இல்லைனா அப்படிமா புடிங்கிருப்பாங்க, அப்படியே அறுத்து தள்ளிடுவாங்க. எல்லாத்துக்கும் பெரியார் தான் அவங்க. சோழர் காலகட்டத்தில் அதிகாரச்சி என்ற பொறுப்பு, இன்றைக்கு அதிகாரியும் பேசுறோம், ஆண்களே ஆண்கள் அதிகாரி, இவர் வந்து இந்த அதிகாரிங்கிறோம். சோழர் காலகட்டத்தில் அதிகாரச்சிங்கிற ஒரு வார்த்தை இருந்திருக்கிறது. அப்ப பெண்களுக்கு அதிகார மட்டத்தில் பொறுப்பு கொடுத்து அதிகாரச்சி என்று அழைக்கப்பட்டிருக்காங்க. எந் எந்த காலகட்டத்தில் சாதிய ஒடுக்குமுறைகள் வந்தது? மதுரை வீரனை மாறுகள் மாறுகால் மாறுகை வாங்கினது யார் சொல்லு மரணி? சாதி ரீதியாக செயல்பட்டது யார்? நீ பேசும் மரணி. தமிழ்நாட்டுக்குள்ள சாதி ரீதியான பிரச்சனை சிக்கல், தமிழ் குடிகளாக இருந்தார்கள். அது வரைக்கும் பிரச்சனையே கிடையாது, எல்லாரும் அப்படிதான் இருந்தாங்க. இப்போ மருதுபாண்டியர் வந்து வெள்ளைக்காரன் சண்டை போறாரு, வேலுநாச்சியார் சண்டை போடுறாங்க அப்படின்னா மருதுபாண்டியர் அகமுடையாரெல்லாம் சேர்த்து போய் சண்டை போடல, வேலுநாச்சியார் மறவரெல்லாம் வாங்க சண்டை போடணும் கூப்பிடலப்பா. அன்றைக்கு தமிழர்களாக நின்றார்கள். ஒட்டுமொத்த தமிழ் அத்தனை தமிழ் சமூகமா மருதுபாண்டியர் பின்னாடி நின்றாங்க, வேலுநாச்சியார் பின்னாடி நின்றாங்க. சண்டை போட்டால் சிவகங்கை சீமை மீட்கிறாங்க. என்னுடைய என்னுடைய இந்த நிலம் நான் நிற்க இருக்கக்கூடிய இந்த சிவகங்கை சீமை மீட்டது சாதி ரீதியாக பிரிஞ்சுக்கிறதுனாலயா? பெரியார் வந்தா புரிண்டாருங்கிற தமிழருடைய ஆட்சி காலகட்டத்தில் சாதி இல்லை, சாதி ஒடுக்குமுறைகள் இல்லை. யாருடைய ஆட்சி காலகட்டத்தில் நீ பேசுற? ஏன்னா எதுக்கு இருந்தாலும் தமிழர்கள் தமிழர்களை பத்தி பேசல. ஏன்டா பேசுறதே அப்படிதான் பேசுற, உடனே தொடர்கிறீங்க. இந்த பாடத்தை நீ போய் எங்க எடுக்கணும்னா, நான் சொன்னல குறிஞ்சாங்குளம் நீலா பொது தொகுதிக்கு ஆசைப்படலாம்னு ஒருத்தர் கேட்டார்ல, அதெல்லாம் நீ பேசணும். அங்க ஐயா அவரை வந்து குறிப்பிட்டு ஐயா சொன்னவ ஐயா இருக்கார்ல, அந்த ஐயா குறிப்பிட்டு பெரியார் மட்டும் இல்லைன்னா பேசுறா. தமிழர்கள் எல்லாம் நமக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, புடுங்குறாங்க தமிழர்கள். எங்க ஆதரவு கொடுக்குறாங்க உனக்கு? பயம் வந்துருச்சு அவனுக்கு, ஆஹா பொழந்துருவாங்க, சரண்டர் ஆயிடுவோம் அப்படின்றக்காண்டி அவனே சொல்லிக்கிறான். என்னையே சேர்த்தான் சொல்றேங்கிறான். நீ உனைய சொல்லிக்கோ, தாராளமா சொல்லிக்கோ, பெரியார் மட்டும் இல்லைன்னா நான் ஒரு தேமானா தான் இருந்திருப்பேன், நீ சொல்லிக்கூட உனைய. தமிழர்கள் சொல்வதற்கு உனக்கு எந்த தகுதி கிடையாது. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழருக்கும் நான் சொல்றேன், நான் இந்த நாய் தமிழர்களை இந்த இங்க தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு ஒட்டுமொத்த தமிழர்களையும் எப்படி பேசுறா அப்படின்னா, பெரியார் மட்டும் இல்லை நீங்களா தேமையா இருந்திருப்பீங்கன்னா என்ன பேசுறான்? காவல்துறை நடவடிக்கை எடுங்க. ஆடிட்டான், உச்சா வந்திருக்கு நேரம் அவனுக்கு. அவன் வீட்டுக்குள்ள வெளியே வராம என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு வீடியோ போட்டுட்டு இருக்கான். நீ சொல்லிக்கோங்கிற, மீண்டும் மீண்டும் சொல்ல, நீ சொல்லிக்கோ. நான் கேட்கிறேன், பெரியார் மட்டும் இல்லைன்னா சாதி ஒடுக்குமுறைகள் வந்திருக்கும், பிரிஞ்சிருந்திருப்பீங்க, வர்ணத்தை ஏற்று இருந்திருப்பீங்கன்னா, ஈவ ராமசாமி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இதை மறுத்துட்டு நீ அதுக்கப்புறம் பேசு. துணி வேலை உயர்ந்துச்சுன்னு சொன்னதுக்கு ஈவ ராமசாமி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தெரியுமா என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? பள்ளச்சியும் பர பறச்சியும், அதெல்லாம் கேளுங்க. துணி வேலை உயர்ந்துருச்சு, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு பள்ளச்சியும் பறச்சியும் ஜாக்கெட் போட்டா துணி விலை உயராம என்ன உயரும்? இது கேட்டது ஈவ ராமசாமி.
இந்த வார்த்தையை ம் இன்னைக்கு இன்னைக்கு என்னப்பா நீங்களாம் சட்டை போட்டு சுத்துறீங்க, நீங்களாம் இந்த சாதிக்காரங்க, நீங்களாம் சட்டை போட்டு சுத்துவீங்களா? உங்களுக்கு நீங்க சட்டை போட்டு சுத்துறதுனால தான்டா பட்டியல் சமூக மக்கள் சட்டை போட்டு சுத்துறதுனால தான்டா ரேட்டு சட்டோடைய ரேட்லாம் ஏறிடுச்சு அப்படின்னு யாராவது ஒருத்தர் இன்னைக்கு பேசிட்டு நடமாட முடியுமா? நடமாட முடியுமா? வழக்கு பாஞ்சிடாது. அவனை எப்படி பார்ப்போம்? சாதி வெறி நாயின்னு பார்க்க மாட்டோம். ஈவராமசாமி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன இல்லைன்னு சொல்லு பை, தயவு செஞ்சு வா. இதுக்கு யார் சான்று? ஐயா ரவிக்குமார், விசிகா ரவிக்குமார் அவர் தான் எழுதியிருக்காரு, சான்று இருக்கு. இல்லம்பியா சொல்லு. இப்படி பேசியவர் சாதி ஒழிப்பு போ போராளியா? ஏங்க காங்கிரஸ் கட்சிக்காரன் சீட்டு கொடுத்தான்னா கொடுக்கணும் உங்களுக்கு என்னப்பா? இவர் எதுக்கு நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்படுகிறார்கள் போர்க்கொடி தூக்குறது காரணம் காரணம் என்ன சொல்லு நீ? தேவமார்களுக்கு சீட்டு தரல, வன்னியருக்கு சீட்டு தரல, பறையருக்கு சீட்டு தரல, பல்லருக்கு சீட்டு தரல, கோணாருக்கு சீட்டு தரல, நாடார் சீட்டு தரல, யாருக்கும் பேசல, ஐயா பேசல. யார்? ஈவ ராமசாமி. நாயக்கர்களுக்கு சீட்டு தரலையே. ஐயோ, அந்த சமூகம் எவ்வளவு பெரிய சமூகம் தெரியுமா? அறிவுலையும் பலத்திலையும் அந்த சமூகத்துடைய அறிவுக்கும் யாரா ஈடிணை உண்டா? அந்த சமூகத்துக்கு நீங்க எதுக்கு சீட்டு தரல அப்படின்னு காங்கிரஸ் கட்சியை பார்த்து போர் முழக்கம். ஏன் நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்படுகிறார்கள் இதுக்கு பொங்குறீங்க? அதுக்கு பேர் சாதி வெறி இல்லையா? இவர் தான் வந்து தமிழர்களுக்குள்ள வந்து சாதி மதத்தெல்லாம் தாண்டி மனிதம்ங்கிறது ஒருங்கிணைச்சாராம். இப்ப இவரை சாதி வெறி ஈவ ராமசாமின்னு சொல்லாம என்னன்னு சொல்றது? இது ஒரு பிம்பம்னு தூக்கிட்டுவானா தமிழர்கள்லாம் நமக்கு ஆதரவு கொடுப்பாங்க. நீ சரியான ஆண்மகன்டா, திராவிட கருத்துக்காரங்க, திமுக காரங்க எவன வேணா இருக்கட்டும்டா, நல்ல மம்மிக்கு நல்ல டாடிக்கு பிறக்கிற திராணி இருக்கக்கூடியவன் வா வந்து பரப்புரை கூட்டத்துல. இப்ப நாங்க பேசுறோம்ல, தேசிய தலைவர் எங்களுடைய தலைவர் என்னெல்லாம் பண்ணாரு பேசுறோம்ல, எங்களுடைய எங்களுடைய முன்னோர்கள் என்ன பண்ணிருக்காங்க பேசுறோம்ல. ஆனால் சீமான் அவர்கள் பொதுக்கூட்டத்துல பரப்புரை கூட்டத்துல சோழருடைய வரலாற்றை பேசுவாரு, இலக்கியம் பேசுவாரு, எல்லா தமிழுடைய மொழி பற்றி ஆழ்ந்த அதனுடைய வரலாற்றை பற்றி பேசுவாரு, கீழடியை பற்றி பேசுவாரு, அதனுடைய நாகரிகம் பற்றி பேசுவாரு. இந்த நாய்கள் நீங்க என்ன செய்றீங்க? உங்களுடைய நாகரிகத்தை பத்தி பேசுங்க. ஈவ ராமசாமி சொல்லியிருக்காரு. ஈவ ராமசாமி மட்டும் இல்லைன்னா நீ சொல்லி அந்த தேமகன் அந்த மாதிரி நம்மளும் ஆயிருப்போம் அப்படின்னு நல்ல மம்மிக்கு டானிக் பிறந்துச்சுன்னா நீ பொது மேடையில் பேசுறா. இந்த Manoj நான் வெளிப்படையாக சொல்லக்கூடிய சவால். பரப்புரை கூட்டத்துல ஈவ ராமசாமி சொன்னது உண்மைனா அவர் இதை மேற்கோள் காட்டி அதை மேற்கோள் காட்டி சொல்லியிருக்கேன்னு சொல்லி சொல்றீங்களா, அதையும் மேற்கோள் காட்டி பேசு. தந்தை பெரியார் மட்டும் இல்லை என்றால் இங்க இருக்கக்கூடிய மக்கள் நீங்க எல்லாம் தே மக்களா இருப்பீங்க அப்படின்னு சொல்லு. நீ சொல்லிடு, நான் வந்து நீ பெரிய வீரன்னு ஒத்துக்கிறேன். ஈவ ராமசாமி மக்கள்லாம் கொண்டாடுறாங்க நீ சொல்றீங்களா? என்னுடைய கமெண்ட்ல பாக்குற நாலஞ்சு பேர் தான் சீமான் கவர போறாங்க, மித்த எல்லாரும் நம்ம கமெண்ட்டை கொண்டாடுறாங்க, நம்ம வீடியோ பாக்குறாங்க, ஆனால் ஆதரவாக தான் போட்டுருக்காங்க. எங்கடா கழிவு கழுவி ஊத்துறாங்க அவனைய, நாய கழிவு கழுவி ஊத்துறாங்க. முடிஞ்சு பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான். அதாவது சும்மா இருந்தாலும் இவங்களே சொரிஞ்சு விட்டு கேவலப்பட்டு போய் நிற்கிறான் இன்னைக்கு. சுபவீர பாண்டியனே விக்கெட் ஆயிட்டாப்புல இந்த பெரியாரிஸ்ட, இந்த பெரியார் பெரியாரு பெரியாருடைய பெம்முங்கிற தூக்கிட்டு வந்து நீ என்னடா தம்மா துண்டு உறவுகளை பற்றி உடைய கருத்து சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.